ஃபீடர்ஸும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து ஏபிசி கருத்தடை ஆபரேஷனை சரியான டைம்ல பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இன்சிடென்ட் நடந்திருக்காது. இந்த இன்சிடென்ட்ல பாருங்க எப்படி குப்பையை கொட்டுற மாதிரி கொட்டிட்டு இருக்காங்கன்னு. இதனால நிறைய அம்மா நாய்ங்களுடைய முதுகு உடஞ்சிருக்கு. குட்டி நாய்ங்க வந்து அப்படியே வெயிட் விழுந்ததுலயே இறந்துட்டாங்க. நிறைய குட்டி நாய்ங்க இறந்துட்டாங்க. இந்த கொடுமையான இன்சிடென்ட் என்பிபட்டி சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல நடந்திருக்கு. இதை தவிர்க்கணும்னா எல்லா ஃபீடர்ஸும் ஏபிசி பண்ணுங்க, பண்ண வைங்க. பஞ்சாயத்து கவர்மெண்ட்டை இன்சிஸ்ட் பண்ணுங்க, வலியுறுத்தி பண்ண வைங்க, தவிர்க்கலாம். அப்பதான் இதை தவிர்க்க முடியும். இது நீங்க பார்த்தது ஒரே ஒரு இன்சிடென்ட், நமக்கு வீடியோ ப்ரூஃப் வந்ததுனால. அப்படி இல்லைன்னா எல்லா பக்கமும் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் ரெகுலரா நடந்துட்டு தான் இருக்கு. உங்க குட்டிங்களுக்கு, நம்ம குட்டிங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கு. ஏபிசி ரொம்ப முக்கியம். இந்த சேனல்ல இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ற நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனி வரும் காலங்களில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. இது இந்த வீடியோஸ் எல்லாருமே எல்லாமே டாக்ஸுக்கான அவேர்னஸ்க்கான வீடியோஸ் தான். ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் உங்களுக்கும் நம்ம பப்பிங்களுக்கும்.
நீங்கள் எல்லாருமா வேண்டிக்கிட்ட மாதிரி நம்ம பப்பிங்க ஏபிசிக்கு போயிட்டு சேஃபாக வந்து சேர்ந்துட்டாங்க. ஆனால் என்ன, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததில் எல்லாருடைய உடம்புலையும் கக்கா சுட்டு சுச்சு போயிட்டாங்க. அந்த கொக்கா சுச்சு ரொம்ப நாறிட்டு இருக்கு. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளைங்க இல்லைங்களா. இதோ நம்ம சுகர் இறங்கி வந்தாச்சு. கூடவே காஜு கிஸ்மிஸ் எல்லாரும் சேஃபாக இறங்கி வந்துட்டாங்க. இன்னும் அஞ்சு நாளைக்கு டாக்டர் மருந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. போஸ்ட் கேர் இருக்குது. அது வந்து காஜு கிஸ்மிஸை நம்ம வீட்டிலேயே தான் வச்சு பார்த்துக்க போகிறோம். அதோ ப்ரான் அவனும் வந்துட்டான். இப்போது யூரின் அடிக்க போகிறான் நம்ம காரில். அதோ அடிச்சிட்டு இருக்கான் பாருங்கள். நம்ம குட்டிங்களுக்கு டாக்டரு ஸ்டிச் போட்ட இடத்துல அலு ஸ்ப்ரே போட சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆன்டிபயோட்டிக்கும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன இப்போ எல்லா ஃபீமேல் டாக்ஸுக்கும் இந்த மருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க, ஸ்ப்ரே போட சொல்லியிருக்காங்க. எல்லாரையும் இப்போ போய் தேடி தேடி ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு வரணும். என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம், எவ்வளோ முடியுதுன்னு. இது சோட்டி, அதாவது நான் ராதேன்னு ஒரு ரெஸ்கியூ போட்டிருப்பேன். டிவிடிக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அவங்களுக்கு தான் இப்போ வந்து ஏபிசி ஆயிருச்சு. இவங்களோட இவளுடைய குழந்தை வந்து லட்டு, அவனையும் நம்ம ரெஸ்கியூ பண்ணதுனால தான் இந்த அப்டேட் வீடியோ வந்து ரிலீஸ் வீடியோ எங்களால் சீக்கிரமாக போட முடியல. பயங்கர பிஸிங்க, அஞ்சு மாதம் குழந்தை அவன், அதனால ரொம்ப பிஸியாக இருந்தோம் நாங்கள். இப்போது இந்த ராதே அவங்களோட ஃபேமிலி பாருங்கள். இது அவங்க ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் அவங்க பையன் அங்கே ஒரு தூரமாக தலை தெரிகிறார்ல, அவர் தான் லட்டு. லட்டுக்கும் பயங்கர ஸ்டோரி இருக்குது, நான் போடுறேன் நான். இது நம்ம காஜு கிஸ்மிஸ். எல்லாருக்குமே அலு ஸ்ப்ரே போட்டு தான் அனுப்பியிருக்காங்க டாக்டர். அதாவது இது வந்து இவங்களுடைய பயங்கர மேஜரான சர்ஜரிங்க.
இந்த சர்ஜரிக்கு வந்து போஸ்ட் கேர் ரொம்ப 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 முக்கியம். கேர் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த அன்னைக்கு தயிர் சாதம் லைட்டாக சிக்கன் தண்ணி ஊற்றி கொஞ்சம் சாஃப்டான ஃபுட்டு தான் கொடுத்தேன் நான். இப்போ மூணு பேர் இங்கே இருந்ததுனால இங்கே கொடுத்தாச்சு. மற்றவங்களுக்கும் போய் கொடுத்துட்டு வந்தோம். முடிஞ்ச வரைக்கும் ஒன்று ரெண்டு பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. இதில் நம்ம இறக்கி விட்ட ஃபஸ்ட்டு டாக் வந்து அதுக்கு யுட்ரஸ் கர்ப்பப்பை கிடைக்கவே இல்லைன்னு சொன்னாங்க டாக்டர். அதாவது அவங்க கட் பண்ணி பார்த்த இடத்துல, சர்ஜரி பண்ண இடத்துல வந்து கிடைக்கல. ஸோ அது உள்ள ஓவரி மட்டும் எடுத்துட்டாங்க. இப்போ பாருங்க, என் ட்ரெஸ் எல்லாம் நான் காட்டுறது வந்து அவங்க ஆய் தான், ஒன்றும் பண்ண முடியாது, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா அவங்க பயத்தில் ஆயி சுச்சு கக்காலாம் போய் வந்திருக்காங்கல்ல, நம்ம அந்த ஸ்மெல்லெல்லாம் கண்டுக்க முடியாது. அவங்களுக்கு வந்து இப்போது கண்டிப்பாக இந்த மாதிரி டைமில் பாருங்க, இதெல்லாமே சூசு தான் அவங்க மேலே இருக்கிறது. யாரும் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிடாதீங்க. ட்ரையாக நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நல்லா ட டெட்டால் லைட்டாக இது பாருங்கள், ஆய் ஆய் எல்லாமே இருக்குது, அவங்க ஸ்டிச் எல்லாம் இருக்குது. ஸோ இது பாருங்கள், கீழே தெரியுது இல்லைங்களா, அந்த இடம் தான் மார்க் பண்ண இடம் தான் அவங்களுடைய ஆப்ரேஷன் இடம். அப்புறம் பாருங்கள், அந்த இயர்ஸ் ஐடென்டிஃபிகேஷனுக்கு இவங்களுக்கு ஆப்ரேஷன் ஆயிருச்சுங்கிறதுக்காக அந்த காதையும் கட் பண்ணி தான் அந்த மாதிரி we cut பண்ணி தான் அனுப்புவாங்க. ஏன் இந்த மாதிரி வியாக நாட்ச் பண்ணி அனுப்புகிறாங்கன்னா, திருப்பி திருப்பி இதே ஃபீமேல், அதாவது பெண் குட்டியை வந்து எடுத்துகிட்டு போய் தொலாவிட்டு இருக்கக்கூடாது ஆப்ரேஷன் பண்ணிட்டுங்கிறதுக்காக தான் தூரத்துல இருந்தே இவங்களுக்கெல்லாம் சர்ஜரி ஆயிருச்சு, குடும்ப கட்டுப்பாடு, இவன் ஆண் நாய், இவனுக்கு வேற இடத்துல பண்ணுவாங்க, பெண் நாய்க்கு வந்து வயிற்றுல கிழிச்சு தான் பண்ணுவாங்க. அது பண்ணலன்னா என்ன ஆகும்னா திருப்பி திருப்பி ஆளுங்க போய் போய் பிடிச்சிட்டு இருப்பாங்க, இதுக்கு வந்து ஆப்ரேஷன் நடக்கலை திருப்பி பண்ணணும்னு. ஸோ அப்போ ஒரு ஒரு தடவையும் பிடிக்கிறதும் கஷ்டம், அப்புறம் அதை அறுத்து ஆப்ரேஷன் பண்ணி திருப்பி அவங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் கொடுக்கறது ரொம்ப கஷ்டங்க, பாவம் அவங்க. இப்போ பாருங்களேன், இதெல்லாம் மனுஷனுக்காக தான் பண்றாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கா சொல்லுங்க? நம்ம பிடிச்சி வச்சு ஆப்ரேஷன் பண்ணதுனால இவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லைங்க. இருக்கு, நன்மைகள் நிறைய இருக்கு. ஆனா அதிக நன்மைகள் யாருக்குன்னா குட்டி கம்மியா இருக்கிறதுனால மனுஷங்களுக்கு தான் ரோட்ல நாய்ங்க கம்மியாக போகுது. இதை புரிஞ்சுக்கிட்டா சரி நீங்க எல்லாருமே. இந்த தடவை நம்ம பப்பிங்களை எல்லாருமே கியூபா அப்படிங்கிற ஒரு என்ஜிஓக்கு தான் அனுப்பி வச்சோம். ஒரு ஆம்புலன்ஸை புக் பண்ணி அனுப்பி வச்சோம். Per dog two thousand five hundred rupees. இவங்களுக்கு நம்ம போஸ்ட் கேர் பண்ணிட்டு இருக்கும்போதே இவங்களுடைய அம்மா சக்தி இல்லை காளி, இவங்க இவங்க வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோவில் இவங்களை ட்ரீட்மெண்ட் பண்ணி ஏபிசி பண்ண வீடியோ போட்டிருக்கோம், ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். இப்போது அந்த அவங்க குட்டிங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க என் பசங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காளிக்கு அவங்க குட்டிங்களை பார்க்கறது எங்களுக்கும் நல்லா இருந்தது. வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அந்த வலிக்கு அம்மா வந்து பார்த்துட்டு போகிறது அப்படின்னு. இவ்வளோதாங்க இவங்களுடைய லைஃப். இவங்க ஃப்ரெண்ட்லியாக இருந்ததுனால ஃப்ரெண்ட்லி பண்ணது எதுக்குன்னா இந்த மாதிரி ஏபிசி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் மருந்து கொடுக்கன்னு. வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.